நான் சாகர அஞ்சி வைத்தாடி.
எங்க பாருங்க
சாகரத்துக்கு போறேன்.
டேய்
சாகர தீவு போறாங்க. சாகர தீவுக்கா? ஏன் சாக போற?
சாகர தீவு போறேன்.
ஓ, சாகர தீவு. ஆ
போய் சக்கராசுரன் வென்று
சாகர தீவு போறீங்க.
ஆ
ஆத்மலிங்க மணிகளை கொண்டு வந்து அத்திமா நகரில் வைத்து இருள் மயத்தை ஒளிமயமாக்க போகிறேன்.
ஆ ஓஹோ,
இப்ப சாகர தீவு போறேன்.
ஆமா.
ஆமா.
தனியாவா?
ஏன் என்ன எனக்கு என்ன வீரம் இல்லையா?
தனியாவா போறேன்னு கேட்டேன்.
என்ன என்ன இல்லையா?
வீரம் இல்லையா? புஜபல பராக்கிரமம் இல்லையா? என்ன சமாச்சாரம்?
ஆ
இருங்க. போகக்கூடிய இடம் எங்க?
ஆ, சாகர தீவு.
சாகர தீவு.
ஆமா.
சக்கரா சூரன் அவனை வென்று ஆத்மலிங்கம் பாடுகளிங்கத்தை கொண்டு வரேன் அப்படின்னு போறேன்ற.
ஆ அரான். ஆ
தனியாவா போறேன்னு கேட்டேன்.
தனியா தான் போறேன்.
நான் ஒரு ஆள் வச்சுக்கிறேன்.
எங்க வச்சுக்கிறாள்? எங்க வச்சுக்கிறாள்? எங்க வச்சுக்கிறாள்? எங்க வச்சுக்கிறாள்?
அவன் தூங்காதையா? அது சட்டி போடாத இருக்கிறான்.
இதுல வச்சுக்கிறேன் ஆளு. இதுல
அது சட்டி போடல.
ஏன் மொட்டாடி சரி போராட்டம் உனக்கு எப்படி?
பாவாடை ஒளி ஆள் வச்சுக்கிறேன்.
சரி, நான் குளிக்க பார்த்தேன் ஒரு நாள்.
இந்த பங்கமான மனுஷன் தான் இவரு. பாவாடை ஒளியார் ஆள் வச்சிருப்பாங்க.
ஆ, அது உள்ளே வச்சிருக்கான்.
ஏண்டா ஏண்டா
நான் என்ன
ஓ,
இப்ப இருக்கிற பொம்னாட்டி பூரா பாவாலே பாயிட்டு வைக்கிறாள்.
ஆமா, உண்டுதான்.
ஆளை வைக்கிறதுக்கு யாரு கேட்கணும்?
சரி, ஆ அப்படி கேட்கணும்.
ஆளுன்னு சொன்னேனே, அது யாரு அப்படின்னு அதை விசாரிக்கணும்.
என்ன?
அர்ஜென்ட் பட்ட புத்தி அந்த ஆளுக்கு.
ஆ,
இது
எந்த ஆளை? எந்த ஆளை? எந்த எந்த
என்னடா பையா?
என்னடா என்னடா
பையா
பாப்பா பாப்பா, உன் கொண்டையா மாம் பேசிருக்கலாம்.
என்னடா?
அது அம்மா ஆளை அடிச்சு பாத்துருக்கோம்.
என்ன அது? என்னது
டே ஆள் அடிச்சுட்டு போவாங்க. ஆள் அடிச்சா
அதுகிட்ட போனா
வாங்க. ஆள் யார் தெரியுமா? நான் ஆள் வச்சுக்கிறேன்னு சொன்னேன், யாருடி அப்படின்னு அதை கேளு பொறுமையா.
யாரு
யாரு சொல்லு சொல்லு.
அங்க எங்க அண்ணன் கண்ணானவர் அவர் இருக்க நீங்க போகலாமா தனியா குறுக்க?
நீங்க போகலாமா சாமி? என் அண்ணன் இருக்காரு. அச்சுதா பச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் பூதா பலவடையாளா நீல வினோதா ஆணையை காத்த ஆதி மூலமே அப்படி என்று சொல்லும்படியான ஜனார்த்தன் என்று பெயர் படைத்த எங்க அண்ணன் இருக்காரு. கோபால கண்ணு எங்க அண்ணன், எங்க அண்ணன் கூட கூட்டுன்னு போன்னு சொல்றேன்.
பொண்ணனை கூட்டு போகலாம்.
ஆஹ்
அவன் சின்ன ஆளா? உன்னை கூட்டி கொடுத்த வண்டி குழந்தை கெடுத்த வண்டி. உன்னை கூட்டி கொடுத்த வண்டி குழந்தை கெடுத்த வண்டி. அந்த எடைய சுத்த மடைய.
மரியாதை காட்டுறோம் இன்னைக்கு, நானும் மரியாதை காட்டுறோம் இன்னைக்கு, சங்கம் கட்டு போடும் இன்னைக்கு. நான் என்ன பண்ணுவோம் தெரியாது இன்னைக்கு. எங்க அண்ணன் கூட்டிட்டு வந்து போனாரு. நீ வந்து தெரியல.
என்ன?
சாமியாரா வந்து நீ கொட்டை கட்டிக்கின்னு இங்க வந்து காவேட்டி கட்டிக்கின்னு அந்த கோட்டையில வந்து பொறுக்கு பொறுக்கு பாத்துக்கின்னு அன்னைக்கு வரக்குள்ள தெரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ அன்னைக்கு வந்த நக்க.
தாய் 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 கூட்டி கொடுத்தவன் என்னையா போறோம்? என்ன பவுனு வேலை ஏரியா போச்சு,
இல்ல
பாவனி இருபத்தி
பவுனு வேலை ஏரியா போச்சு.
முப்பது ரூபா விக்குது
மூணாயிரம் தான் விக்குது.
எப்படி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு பவுன் ஒரு லட்சம் ரூபாய் இன்னைக்கு விளம்பரம் படுத்துறோம்.
ஒரு பவுனு. ஆமா ஆமா.
ஒரு சாதாரணமா அதிகமா வேணாம்.
ஆ
ஒரு தங்கச்சி கட்டி கொடுக்குறோமே, ஒரு மூன்றரை கிலோ பவுன், ஒரு ரெண்டரை கிலோ வெள்ளி, ஒரு மாருதி காரு, ஒரு எம்மா ஓக்க வண்டி.
ஆ ஓ அது கம்மி தான். வெள்ளி, ஆ மாற ஒருத்தர் ஓ மாருதி ஆ போறேன் போறேன் என்ன
இந்த வண்டிலாம் கேட்டு நான் அன்னைக்கு வந்தேன். பொண்ணு கொடுத்தா போதும், எனக்கு பொண்ணு கொடுத்தா போதும்னு வாங்க சொன்னீங்கன்னு நீ வந்து காவி ஆட்டி கட்டிக்கின்னு உத்தராட்சம் கொட்டை போட்டுக்கின்னு ஒட்டு மீட்டை ஒட்டு தாடி வச்சுக்கின்னு அந்த கோயில வந்து நட்டுக்குன்னு பார்க்க தெரியல.
போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஆ அன்னைக்கு வரல நக்க.
தாய் தாய் உன்னை மாடா அடி வைத்த வண்டி, மக்கள் அடி பட்ட வண்டி, மாடா அடி வைத்த வண்டி, மக்கள் அடி பட்ட வண்டி. அந்த எடையை சுத்தம் மாடு அடி வச்சவன், மக்கள் அடிபட்டவன், மொயங்காவத்து.
ஐயா இன்னைக்குதான் தெரியும், அன்னைக்கு தெரியாது, இன்னைக்குதான் தெரியும்.
ஏய்
பாலாடிங்க செடி
இங்க ரெண்டு தட்டு தட்டாத உனக்கு தான் தெரியும். சேரி மேய்க்கிட்டு பொழுது போனா
யாரு பிறந்தது ஒரு இடம், மாடாடு.
வளர்ந்து ஒரு இடம், மாடு ஆடு மேய்ச்சவன், மத்தாள் அடிபட்டவன், மாமியை பெண்டாண்டவன், மொயங்கவுத்துல முப்பது மாடு கட்டினவன், மீசுல பொட்டை தேவடியா பையன்.
இல்ல ஈர்த்தியா தெரியும்.
என்ன?
எங்க அண்ணன் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், மா மத்தாளடி பட்டவன் அப்படிலாம் சொல்றாரு.
ஆமா, ஒரு இடம். ஆ ஆமா.
ஆனா இவங்க எப்படி பிறந்தாங்க அத நான் சொல்லட்டா?
ஆ எடுத்து விடு சொல்ல.
உனக்கு தாயார் ஒருத்தியாச்சே,
ஏழா அர்ஜுன குடும்பம் ஏழை கொடுங்க. ஏழை கேட்கறவங்க கேட்கலாம். ஏதான் பண்ணாவா
உனக்கு தந்தா யாரும் ஐவாராச்சே,
உனக்கு தந்தா யாரா இவா ராஜா இந்த மன்னாவா?
உனக்கு தந்தா யாரும் ஐவாராச்சே.
ஏழா கேட்கறவங்களாம் கேட்கலாம்.
நான் என்ன சொல்றேன் சுமித்ரா?
நீ ஒண்ணும் சொல்ல போயா.
அடையே
எங்க முருகா,
என்ன முடியல, ஒரு இடம் இல்லையா?
நான் இவர் கதையை சொல்றேன்.
ஏய் ஏய் நம்ம குடும்பம் நீ
என்ன ஜாய் ஜாய் குடும்பம், நான் குடும்பம் குடும்பம் இருந்தது போதும், நான் பொறுத்தது போதும், பொறுத்தது போதும் போயா.
சொல்றத கேளு. ஏய் சொல்றது
பால் கிண்ணா பால் கிண்ணா பாலா போச்சு உன் கிண்ணா.
தேன் கிண்ணா தேன் கிண்ணா தேஞ்சி போச்சு வாங்கணும்.
நான் பொறுத்தது போதும்.
என்ன என்ன என்ன
நான் எம்மா பொறுத்து பக்கி சிக்கி மண்ணை அடைஞ்சிக்கின்னு நம்ம குடும்பம் ஆச்சார கூட்டி முழுங்கிக்கின்னு உங்ககிட்ட நான் குடும்பம் பண்ணிக்கின்னு.
ஆ என்ன நீ ஏன் தேய் உமா
ஆமா டேய் ஊம்புறா நான் இரு.
ஐயா என்னடி சொல்ல வர?
டேய் இது நல்லா கேட்டுக்க.
ஓ சொல்லு.
உங்க அம்மா இருக்காங்களே குந்தாதேவி, அவங்க பிறந்த நீங்க பிறந்த கதையை நான்
ஆமா,
ஆமா ஆமா.
சொல்றேன். இதுல தப்பு இருந்தா தம்பி உங்க உட்காந்துருக்கவங்களும் கேட்கட்டும், பின்னாடி இருக்கிறவங்களும் கேட்கட்டும்.
ஆ கேக்கட்டும் கேக்கட்டும்.
ஐயா இந்த கதைக்கு நீயும் கேளு.
ஆ ஆ ஆ ஆ
இதுல தப்பு இருந்தா நாலு பேர் பார்த்து மூணு பேரு என் மூஞ்சில தூணு மூஞ்சிட்ட காரி நான் பொறுத்துக்கிறேன்.
இது குப்பை தொட்டியா இது?
கேட்டுக்க, தப்பு இருந்தா.
சொல்லு சொல்லு.
டேய் சமணாபுரி வேந்தர் யமதர்ம இருக்கிறாரு, அவர் என்ன முறை?
ஓ ஆ ஆ
எங்க அப்பா,
ஒண்ணு.
என்னைக்கு
ஆ கணக்குல விட மாட்டான்.
அன்னைக்கு கணக்கு போடலாமா என்னைக்கு?
ஆ ஒண்ணு.
ரெண்டாவது காத்தடிக்கிறார் பேர் வாழ்வு பகவான், அவர் என்ன முறை?
ஆ ஆ
எங்க நைனா,
ரெண்டு.
என்னைக்கிட்டியா?
ஆ
அமராவதி வேந்தன் தேவ இந்திரன், தேவ உலகத்துக்கு அதிபதி தேவ இந்திரன் என்ன முறை?
எங்க டாடி,
மூணு.
என்னைக்கு நான் விட்டு போற கணக்க.
நான் விடவே மாட்டேமா.
இந்த அசினி பரணி என்று சொல்லக்கூடிய தேவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க யாரு?
எங்க ஃபாதர்.
நாலு அஞ்சு.
அது ரெண்டு அஞ்சு.
ஆமா
அஞ்சு பேருக்கு அம்மா முந்தாணி போட்டு அஞ்சு பேர்கிட்ட படுத்து ஆள் ஒண்ணு புள்ள ஒண்ணு, ஆள் ஒண்ணு புள்ள ஒண்ணு, ஆள் ஒண்ணு புள்ள ஒண்ணு, அடையாள புள்ள பெத்து அஞ்சு பேர்கிட்ட படுத்து அஞ்சு பேர்கிட்ட விட்டு அடையாள புள்ள பெத்து உன் கதையை வந்து பேசுறேன், உன் ஜாதி வந்து உன் ஜாதி வந்து பேசுறேன், உன் இதை வந்து பேசுறேன்.
போச்சு படுத்து ஆ பெத்து ஆ ஆ பெத்து உமாக்காரிய அஞ்சு பேருக்கிட்ட படுத்து அஞ்சு ஆம்பளையா பிடிச்சி ஆளு ஒண்ணு புழு ஒண்ணு ஆளு ஒண்ணு புழு ஒண்ணு ஆளு ஒண்ணு உமா பெத்தது என்ன
அவ அவ கோவத்துல சொன்னா ஆள் ஒண்ணு புள்ள ஒண்ணு, ஆள் ஒண்ணு புள்ள ஒண்ணுன்றா. இந்த தேவடைய பையன் என்ன சொல்றான் பாரா?
யாராவது உங்க அப்பனுக்கு கட்டணம் ஆம்படியானுக்கு அது பிறந்த சொல்ல சொல்லு, முந்தாணி போட்ட சொல்ல சொல்லு உம்மால.
என்ன போறது ஒரு வேலை விடு.
தப்பு இல்லடா டேய். ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணா குடிகாரனோ கூத்தியாக்காரனோ நொண்டியோ சூதாடியோ முடமோ அவங்ககிட்ட தான் இன்ப சுகத்தை அனுபவிக்கணும்.
ஆ ஆ ஆமா ஆமா
அவனுக்கு தான் குழந்தை பேக்கணும். எங்க அம்மா பாண்டு மகாராஜனை கல்யாணம் பண்ணி வந்து எங்க அப்பா இருக்க அங்கே ஆம்படியா அங்க பிடிச்சி அஞ்சு புள்ள பெத்தாங்க.
ஆ இருக்க.
உண்மைதான், இல்லைன்னு சொல்ல.
ஆமா,
ஆனா ஒருத்தவங்க கிட்ட வந்து அஞ்சு ஆம்படியா பிடிச்சாங்களே. எங்க அம்மா பிறந்த இடம் எங்க?
ஏன் எங்க வீட்டை பிறந்தவங்க எனக்கு அத்தனை அவங்க.
அப்ப கட்டி கொடுக்காத முன்னாடி ஒண்ணு எத்தனை பேர் கூட்டி வச்சிருப்பான்?
நான் என்ன சொல்றேன் மாமா, ஐயோ என்னடா தம்பி ஏங்க நேருக்கிறா?
இத போலதானே.
நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றது கேளு. ஒன்னும் இந்த ஆச்சரியம் வேணாம்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த கதை இப்படி நாடு இல்ல நகரம் இல்ல, பிறந்தது ஒரு இடம் வளர்ந்தது இடம் சொல்றாங்க.
சரி. ஆ ஆ உள்ள. ஆமா ஒரு இடம்.
இவர் எப்படி பிறந்தாங்க? இவங்க சாதி என்ன இருக்காது, இவங்க சாதி என்ன இருக்காது.
எப்படியா எடுத்து விடுமா கேள.
நீங்க சம்பாட சாதியாச்சே.
ஒரு பாட்டு.
எப்படியா?
உங்கள் திருட்டு தானம் தெரியாதா எந்த மன்னவாங்க? உங்கள் திருட்டு தானம் தெரியாதா? மீனோ மீனு கரோடோ கரோடு, மீனோ மீனு கரோடோ கரோடு.
கருவாடா மீனா கருவாடா கருவாடா
அப்படி கருவாடு வித்து மீன் வித்தது செம்படவ ஜாதி.
சாதி
ஆதியிலே உன் ஜாதி செம்படவ ஜாதி, உன் ஜாதியில பேசுறாங்க.
டேய் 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 வாடி.
சாதியில பீசகால விட்டு ஆட்டா.
யார கூட்ட என்னையா?
பேசுன்னா நீ நான் ஒன்றரை மணி நேரம் பேசலாம்.
அதுக்கு என்ன?
ஆமா
அதுக்கு என்னவா தமிழ்நாட்டுன்னு ஏழு வேஷம் வரணும்.
என்ன நான் பேச ஆரம்பிச்சா அது பொட்டி பாம்பா அடங்கிடுவாரு.
பின்ன ஒண்ணு
என்கிட்ட எதிர்த்து அவரால் பேச முடியாது.
டேய் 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 இன்னும் ஆறு வேஷம் வரணும்.
ஒன்னு கிளம்புனதுன்னா அவனுக்கு அழிவிடும். இருக்கட்டும்.
பின்னாடி ஒருத்தன் கடமுடான் கடமுடான்றான்.
ஓஹோ,
அவன் எந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு தெரியாது.
தெரியாது.
புரியுதா? அதனால இருக்கிற பூரா வேஷம் வெளியே கும்பலா கூட்டின்னு கூட அப்புறம் விளையாடும்.
சரிங்க.
அதனால ஒன்னும் தாச்சினே தேவையில்லை.
தேவையில்லை.
I know I not I not want.
நான் என்ன சொல்றேன்னா, யோ இப்ப முடியுமா முடியாதாயா? யோ முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதாயா?
ஏன்டா தம்பி மிரட்டுறியா முன்னாடியா?
யாரு
டேய் காசு தர மாட்டேன்றான்.
இட்டுன்னு போக முடியுமா முடியாதா?
ஆட்டோ இல்லை காசு.
உன் கையை எடுத்துக்கிட்டு இங்க இருக்கிற பத்தியா?
நான் என்ன சொல்றேன்னா,
அது மிரட்டுதா அவரு மிரட்டுறாரா?
ஆட்டோ அந்த காசே தாத்தோட சீக்கிரமா கல்யாணம் பண்றா, மொழி எதுக்குடான்ற என் பேர்ல.
அதான் நேத்து. இப்ப எங்க அண்ணனை கூட்டுன்னு போக முடியுமா முடியாதா?
ஆ
அச்சா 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 உடனே போய் கூட்டு போல. அவன் ஏன்னு கேளு, நியூஸ் இல்லாத பொட்ட தேவடியா பையன்.
ஆ பின்ன ஆ ஆ
அது மல்ல பையா எட்டு ஆடு கலைக்கிற பொட்ட காலா மொழி.
இதே மாதிரி பேசினா அப்புறம் நான்
டேய் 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 நான் போறது எங்க?
ஓ ஆ
ஏழு கடலை தாண்டி சாகர தீவு.
சாகர தீவு. ஆமா.
இந்த ஆளுக்கு என்ன தெரியும்?
ஆ
சாதாரண ஒரு எட்டு ஆடு எனக்கு பொட்ட தேவடியா பையன்.
சரி.
எப்படி சொல்றா?
ஆ
எங்க சின்ன மாமா இருக்கார சாத்திகை, அவர் தான் ஆடு மேய்க்கிறது.
ஆ ஆ
ஒரு நாள் அங்க வரைக்கும் உடம்பு சரியில்லை.
சரி,
என்ன என்ன ஆடு என்னால ஓட்ட முடியாது, நாடா நாங்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னதும், என் பையா தம்பி உடம்பு சரியில்லைடா, ஆட்டை இன்னைக்கு ஓடின்னு போடான்ட்டாரு.
முடியாது. ஆ ஆ ஆ சரியில்லை. ஆ
சொல்லிட்டு இவருக்கே சந்தேகம் வந்து போச்சு.
சரி.
இவன் சின்ன வயசுல கோபால மாதிரி வீட்டுல போயிட்டு வெண்ணெய் தயிர் பாலை திருடிட்டு உதவாங்கனவன், நம்ம ஆட்டை விட்டாக்கா எந்த சண்டை மூட்டெல்லாம் வித்து வாங்கி திருடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை எண்ணி விட்டாரு.
ஆ ஆமா. ஆ என்ன? ஆ ஆ சரி.
எட்டு ஆடு இருக்கிற பையன் பத்தரைன்னு சொல்லி விட்டாரு.
ஆ ஆஹா ஆ
இந்த ஆள் ஓட்டுன்னு போனாரு, மேய்ச்சாரு. மேய்க்கும் போது ஒரு ஆட்டு காலில் முள்ளு போட்டுச்சு.
சரி.
அந்த ஆட்டால் நடக்க முடியல.
ஆ
எங்க எங்க தூக்கிட்டு போய் விடுறது, அங்கங்க தூக்கிட்டு போய் விடுறது, மேயறது, இப்படியே போய் வரைக்கும் மேய்ச்சாரு.
ஆஹா ஆ
ஒசாயே வீட்டுக்கு ஓட்டு வரும்போது இந்த ஆட்டால சுத்தமா நடக்க முடியல.
முடியல.
ஆட்டை தூக்கி தோல் மேல வச்சுக்கிறாரு.
ஆ
வச்சுன்னு இந்த ஆட்டை பூரா ஓட்டி வந்தாரு பாரு.
ஆ
கட்டிக்கிட்டு வந்தாரு. சஞ்சாக இவருக்கு வந்து போச்சு.
ஓஹோ, என்ன விட்டாரு?
காலையில அண்ணன் எட்டாடு என்ன விட்டாரு. நம்ம இப்ப எட்டாடு இல்லைனாக்கா நம்மள தோலை உரிச்சிருவாரு அப்படின்னு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஆடு பட்டி உள்ள போட்டு இன்னும் ஒரு ஆட்டை காணோம்.
ஆ ஆமா. ஆ போச்சு. ஆஹா
ஐயோ ஐயோ, காலையில அண்ணன் எட்டு ஆடு விட்டாரு, இப்ப ஏழு ஆடு தான் உள்ள போய்க்குது, இன்னும் ஒரு ஆட்டை காணோம்.
விட்டாரு. உள்ள போகுது. காணா
அப்படி காலையில எங்க அங்க மேய்ச்சாரு, அங்க அங்கெல்லாம் போய் தேடி பார்த்தாரு, ஆட்டை காணோம்.
காணா.
அங்க ஒரு கிணறு இருந்தது, கிணறுத்துல ஊஞ்சிட்டு என்னமோ ஆடு அப்படி எட்டி பார்த்தா அந்த கிணத்து தண்ணியில நெகிழ தெரித்து தோல் மேல இருக்கிற ஆடு.
ஓஹோ ஆடு. ஆ ஆ ஆடு.
ஆட்டை தூக்கி தோல் மேல போட்டுன ஆட்டை காணோம், ஆட்டை காணோம்.
இரியா மரியாதையா
ஆடு
யோ முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது போனி.
எங்க அண்ணா முடியாதா? நீ போய் குடிக்கணும். போ போ போயா.
வா பொறுக்கி வருவா நக்க அப்ப பேசு.
ஏ ஏன்டா இப்படிதானே உதவ வாங்கி வைக்கிறது?
யா ஏமா எனக்கு சாதகமா பேசுறேன்.
நான் சொன்னேனே பாரா. ஐயோ எப்பா உன் உபகாரம் எனக்கு தேவையில்ல, நீ உதவ வாங்கி வைக்கிறது பேசுற. நான் என்ன சொல்றேன்னா, எங்க அண்ணனுடைய தாட்சணை வேண்டாம் அப்படின்னு அவர் போறாரு.
உண்டு போறாரு.
மன்னவர் பிழைக்கணும், மாங்கல்யம் நிலைக்கணும்.
ஆ நிலைக்கணும்.
இந்த மாங்கல்யம் நிலைக்கணும்னா போகக்கூடிய இடம் சாகரத்தீவு.
ஆமா சாகரத்தீவு.
சாகரத்தீவுல வந்து சக்கராத்தூர்னு அந்த சூரனை வெல்ல இவரால முடியாது.
ஆ முடியாது. ஆ ஆமா ஆமா.
அதனால எங்க மாங்கல்யம் நிலைக்கணும், எங்க மன்னவர் பிழைக்கணும். இதுக்கு நான் எங்க போறேன்?
எங்க ஏய்
ம் நான் வடமாதோரை தன்னை தேடி அந்த வாசாரை இவர் வழியா வழிகா
சென்று கொண்டிருக்க வடமதுரை ஆண்டு வரக்கூடிய பகவான் தர்பார்.
ஆண்டவர் கூடியார் பகவான் தர்பார்.